வரேன் வரேன், இப்போ வரேன். இந்த ஒரு நிமிஷம் பார்த்துட்டு.
அடுத்த மேட்ச் புலவன் குடியிருப்பு பிகேசி புலவன் குடியிருப்பு. அதனைத் தொடர்ந்து Ulagankulam B Angel Sports Club. ரெண்டு ரெடியா இருங்க. Angel Sports Club, Ulagankulam B.
இதுதான் கிளியராக தெரியுது.
எந்த
ம், தேவனாபுரம் ஆவரைகுளம் நினைக்கிறேன்.
அடுத்த மேட்ச் புலவன் குடியிருப்பு பிகேசி புலவன் குடியிருப்பு தயாராக இருக்கவும். அதனைத் தொடர்ந்து third round Ulagankulam B Angel Sports Club ரெண்டும் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். Angel Sports Club, Ulagankulam B.
ஏழு, நான் உன்ட்ட ஷூ தானே கேட்டேன். இங்கே என்ன படமாக ஓடுது? யார் போட்டிருக்கா?
லைவாக போயிட்டு இருக்கு, படம் வருதா?
இல்லை கேட்கேன். ஏழு இல்லை, அவனுக்கு ஷூ தானே கேட்கான்ல, ஷூ எங்கே வச்சா? இல்லை, நீ தானே வாங்கிட்டு போனியா? அப்படி சொல்லி தொலைய வேண்டியது தானே.
முத்து என்னாச்சு நேற்று? நேற்று என்னாச்சுல? நேற்று விளாண்டில என்னாச்சுன்னு கேட்கேன். ஐயா கப்புங்க கப்புங்க சும்மா கொடுத்தா வேண்டான்னு. அவன் எப்படி சிரிக்கான்? ஐயாங்களே ஏழு மைக்கு மையாங்க மைக்கில் மையாங்க.
ஹலோ, இது மட்டனு வேணுமான்னு கேட்டான்.
தெய்வநாயகப்பேரி 5 புள்ளிகளும் 4 புள்ளிகள் முன்னிலையில் ஏகே ஆவரைகுளம்.
அடுத்த முடிப்பு தயாராக இருங்க. அதனைத் தொடர்ந்து Ulagankulam B Angel sports club தயாரா இருங்க. Ulagankulam B Angel sports club தயாராக இருக்கவும். அதனைத் தொடர்ந்து திருவத்தாம்பள்ளி அயன் சிங்கம்பட்டி. தொடர்ந்து Ulagankulam B Angel sports club தயாராக இருக்கவும். Ulagankulam B Angel sports club இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே எல்லா மேட்சும் அப்படியே தொடர்ந்து வரணும். அதனைத் தொடர்ந்து திருவத்தாம்பள்ளி அயன் சிங்கம்பட்டி நீங்களும் தயாராக இருங்கள்.
ஆ வந்தோடனே 1 கிலோ. ம் ஆ சரி. என்னன்னா கால் வேண்டாம். அது போன வாரம் நீங்கள் கொடுத்ததே இன்னும் ஃப்ரிட்ஜில் தான் இருக்கான்.
இப்போ புலவன் குடியிருப்பு பிகேசி புலவன் குடியிருப்பு தயாராக இருக்கவும். அதனைத் தொடர்ந்து மூணாவது round Ulagankulam B Angel sports club தயாராக இருக்கவும். நமது Kabadi மேட்சுக்கு வெடி அன்பளிப்பாக தந்த திரு ஜான் அவர்களை, திரு ஜான் தேவநாயப்பேரி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வெடி அன்பளிப்பாக தந்த திரு ஜான் தேவநாயகப்பேரி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அவருக்கு ஜெனிஸ் ஒரு பொன்னாடை போடும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம். ஏகே ஆவரைக்குளம் 10 புள்ளிகளும் தெய்வநாயகப்பேரி 7 புள்ளிகளும்.
இந்த விளையாட்டுக்கு வெடி தந்த திரு ஜான் தேவநாயகப்பேரி அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். ஆவரைக்குளம் 11 புள்ளிகளும் நைனாபேரி 7 புள்ளிகளும்.
Third raid.
Pulavan PKC புலவன்குடியிருப்பு தயாராக இருக்கவும்.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம்.
அதனைத் தொடர்ந்து உலகன்குளம் பி மற்றும் ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் கிளப் தயாராக இருக்கவும்.
ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம். சாரி, ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். ஆவரைகுளம் 12, நயினார்பேரி தெய்வநாயகப்பேரி 8.
அடுத்த போட்டி புலவன்குடியிருப்பு பிகேசி புலவன்குடியிருப்பு. அதனைத் தொடர்ந்து Ulagankulam B Angel sports club.
3 3. இல்லை லைனை கிட்டாங்க, இல்லை லைனை கிட்டாங்க.
12-12 ஆல் 12-12. இரண்டு அணிகளும் சம புள்ளிகள்.
அவன் தான் பெரிய பிளேயரே கிடையாது. ஏற்றி இறக்கிட வேண்டியது தானே. 30 செகண்ட் விளாட விட்டா ஜாலி முடிஞ்சு போச்சு. இதில் போன சூட்டு ஒரு பாயிண்ட் அடியில்.
ஆட்டத்தின் கடைசி 1 நிமிடம். 14
12 12 12 12.
தெய்வநாயகப்பேரி 15, ஆவரைகுளம் 13.
இல்லை, ஒரு தடவை தள்ளி விட சொல்லுங்க. இல்லை இல்லை, வேண்டாம். அடுத்தல லாக் ஆகிட்டா சொல்லி முடிஞ்சது. இல்லை இல்லை, அடுத்தல லாக் ஆகிட்டா கதை முடிஞ்சில்ல.
அடுத்த போட்டி Pulavan Kudiyiruppu PKC Pulavan Kudiyiruppu. Third round Ulagankulam B மற்றும் Angel Sports Club. Angel Sports Club தயாராக இருக்கவும்.
என்னாச்சு? ராஜாவுக்கு என்னாச்சு?
15-14.
இல்லை, 30 செகண்ட் ஆடணும், இல்லைன்னா அடுத்த ரைடு வந்துடும். அட கிறுக்க, முதல்ல விளாட சொல்லணும் கிறுக்கு.
ஐயா விட்டுறாங்க யாருக்கும்.
ஆ,
நான் யாருக்கிட்ட கேட்டு மூணு இருக்கான்.
என்ன இவன்? இல்லையா, இவன் இவன் இல்லை.
தங்கத்தர ஸ்ப்ரே எடுத்துக்கணுண்ணே.
ஏன் வேங்க போயிருக்கான்லப்பா. 20 என்ன வாங்கி போட்டோம்.
இங்கே இருந்துச்சு, இப்போ 3 இருந்துச்சு.
அது வச்சு பாட்டு வாங்கி போட்டுருந்தான்.